Sajith பிரேமதாசவிடமிருந்து விலகிச் செல்லும் தொகுதி அமைப்பாளர்கள். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வடகிழக்கில் ஆட்சி அமைக்க ஆதரவு, சங்கு கூட்டணியினர் சத்தியம். கட்சியின் நடவடிக்கை குறித்து அதிருப்தி வெளியிடும் எஸ் எம் மரிக்கார். நாட்டில் கையூட்டல் பெற்றுக்கொள்ளும் சம்பவங்கள் அதிகரிப்பு. மனைவியை பயன்படுத்தி கணவன் செய்த மோசமான செயல், வீதிகளில் சிக்கிய பலர். கனடாவில் ஐந்து உயிர்களை காவு கொண்ட கோர விபத்து. யாழ் மக்களே அவதானம், கனடாவுக்கு அனுப்புவதாக கூறி பாரிய பண மோசடி. வடக்கு கிழக்கில் இடம்பெற்றது போரில்லையாம், அடித்து கூறும் சவேந்திர சில்வா. காசா மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒன்பது குழந்தைகள் பலி. வடக்கில் சுவீகரிக்கப்படும் தமிழர் காணி, சுமந்திரனின் அதிரடி நடவடிக்கை. கனடாவில் ஈழத்தமிழர் கொடுத்த பெரிய நன்கொடை. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் பல தொகுதி அமைப்பாளர்கள் தங்கள் பதவிகளிலிருந்து விலகும் முடிவை அறிவித்து வருகின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தொடர்ந்து குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான பிரதிநிதிகளை நியமிப்பது தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகளை அடுத்து இந்த பதவி விலகல் அறிவிப்புகள் வெளியாகி வருகின்றன. அதன்படி இதுவரை பண்டாரவளை தொகுதி அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சமிந்த விஜயஸ்ரீ, ஹொரவப்பொத்தானை தொகுதி அமைப்பாளருமான அனுர புத்திக, தம்புள்ளை தொகுதி அமைப்பாளரான சம்பக விஜயரத்ன, ரத்தோட்டை தொகுதி அமைப்பாளரும் பிரதி தேசிய அமைப்பாளருமான ரஞ்சித் அலுவிகார, நுவரெலியா மாவட்ட இணை அமைப்பாளர் அனகிபுர அசோக சேபால, காலி தொகுதி அமைப்பாளர் பந்துலால் பண்டாரகொட ஆகியோர் தங்கள் அமைப்பாளர் பதவிகளில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளனர். அவர்கள் தங்கள் பதவி விலகல் கடிதங்களை கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோரிடம் சமர்ப்பித்துள்ளனர். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடை மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது சிறியளவான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டில் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு சுமார் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் இன்று நண்பகல் முதல் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்பு உள்ளது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இந்த மழை மேற்காவுகை செயற்பாட்டினால் உருவாகும் மழை என்பதால் இடிமின்னலோடு இணைந்ததாகவே இந்த மழை கிடைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை நாளைய தினம் பங்களா விரிகுடாவில் வங்கதேசத்துக்கு எதிராக காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் எந்த ஒரு பகுதிக்கும் எத்தகைய பாதிப்பும் கிடையாது. ஆனால் இந்த நாட்களில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என தெரிவித்துள்ளார். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழரசு கட்சி பெரும்பான்மை பெற்ற இடங்களில் அக்கட்சிகள் ஆட்சி அமைக்க ஆதரவு என ஐக்கிய தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக் குழு கூட்டம் இடம்பெற்றது. அடுத்த மாதம் நடைபெறவுள்ள சபைகள் தொடர்பாக ஆராய்ந்தோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கும் கட்சிகள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று உறுதியான நிலைப்பாடு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் நூற்றி ஆறு ஆசனங்களை வடக்கு கிழக்கு பகுதிகளில் பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏனைய தமிழ் கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவது எனவும் பல்வேறு சபைகளில் ஏனைய தமிழ் கட்சிகளான அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழரசு கட்சி பெரும்பான்மை பெற்ற இடங்களில் அக்கட்சிகள் ஆட்சி அமைக்க ஆதரவு வழங்குவதாகவும் தீர்மானித்துள்ளோம். வடக்கு கிழக்கில் அதிக ஆசனங்களை கொண்டுள்ள தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்பன ஆட்சி அமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் தீர்மானித்துள்ளோம். இரண்டு முறை தமிழரசு கட்சியுடன் இது தொடர்பில் பேசியுள்ளோம். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியுடன் பேசியுள்ளோம். அந்த அடிப்படையை வைத்துத்தான் பேசினோம். தமிழ் கட்சிகளுடனும் தான் நாம் பேசியுள்ளோம். ஏனைய தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு வழங்குவது என தீர்மானம் இல்லை. ஆனால் ஆட்சி அமைக்கும் கட்சிகளுக்கு அவர்கள் ஆதரவு வழங்கினால் அது அந்த கட்சியின் நிலைப்பாடு என தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நடவடிக்கைகள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது தம்மிடம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படவில்லை என அவர் வருத்தம் வெளியிட்டுள்ளார். அனைத்து பொறுப்புகளும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேல் மாகாண சபைகள் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் கொழும்பு மாநகர சபை எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் கணிசமான வாக்கு பின்னணியை கொண்ட தமக்கு உரிய முன்னுரிமை அளிக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையின் மேயர் யார் என்பது பற்றியோ அடுத்த கட்ட நகர்வு பற்றியோ தமக்கு எதுவும் தெரியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமக்கு வழங்கப்படாத பொறுப்புகளை பலவந்தமாக பெற்றுக்கொள்ளும் திட்டம் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தாம் இந்த கட்சியை விட்டு வெளியேறி செல்ல போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் அரசு அதிகாரிகள் கையூட்டல் பெற்றுக் கொள்ளும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கையூட்டல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவின் பணியாளர் நாயகம் ரங்கதிச நாயக்க இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். அரசாங்க நிறுவனங்களில் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் கூட்டாக இணைந்து கையூட்டல் பெற்றுக் கொள்ளும் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு பெற்றுக் கொள்ளப்படும் கையூட்டல் தொகையை அனைவரும் பகிர்ந்து கொள்வதாக தெரிவித்துள்ளார். கையூட்டல் பெற்றுக் கொள்ளல் பாரதூரமான குற்றம் எனவும் இவ்வாறு கையூட்டல் பெற்றுக் கொள்ளும் நபர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இவ்வாறானவர்கள் தொடர்பில் தீவிர கண்காணிப்பு நடத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் நாயகம் ஒருவர் உள்ளிட்ட மூவர் நாற்பத்தோரு லட்சம் கையூட்டல் பெற்றுக் கொண்ட சம்பவம் தொடர்பிலான ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
தனது மனைவியை தகாத முறையில் பயன்படுத்தி பலரை அச்சுறுத்தி அவர்களிடமிருந்து பணம் மற்றும் பொருட்களை கொள்ளையடித்து வந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான கணவனை மேல் மாகாண குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். முப்பது வயதான சந்தேக நபர் கோட்டக்கோட பகுதியை சேர்ந்தவர் எனவும் அவர் போதைகளுக்கு அடிமையானவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி போலியக்கோட சந்தையில் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட போது அவரிடம் பத்து கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயின் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் தனது மனைவியை வீதிகளில் தகாத நடவடிக்கைக்கு உட்படுத்தி பலரை தன்வசப்படுத்தும் நடவடிக்கையை மேற்கொண்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள மிடில்செக்ஸ் பகுதியில் இடம்பெற்ற கடுமையான வாகன விபத்தில் நான்கு மாணவிகளும் பள்ளிக்கூட பணியாளர் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். புருஸ் கவுண்டியில் உள்ள பள்ளியின் மாணவர்களே உயிரிழந்துள்ளனர். தோரோலின் ரோடு மற்றும் கோபல்கெல்ஸ் ரோடு சந்திக்கும் பகுதியில் தோமஸ் சென்டர் பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இரண்டு சேவ் வாகனங்கள் மற்றும் ஒரு லொரி ஒன்று மோதிக்கொண்டதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. முதல் சேவையில் இருந்து முப்பத்தி மூன்று வயது ஆண் ஒருவர் கடுமையான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் பின்னர் உயிரிழந்துள்ளார். இதே வாகனத்தில் பயணித்த மற்ற மூன்று பேர் இரு பதினேழு வயது மாணவிகள் மற்றும் ஒரு பதினாறு வயது மாணவி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். ஐந்தாவது பயணியான பதினாறு வயது மாணவி ஒருவர் விமானம் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த ஐந்து பேரும் வேர்கட்டன் டிஸ்ட்ரிக்ட் கம்யூனிட்டி ஸ்கூலை சேர்ந்தவர்கள் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவது சேவையின் சாரதியும் பயணியும் மற்றும் லாரியின் சாரதியும் சிறிய அளவிலான காயங்களுடன் உயிர் தப்பியதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடா அனுப்புவதாக கூறி இருபத்தேழு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் மோசடி செய்த பெண் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை நேற்று யாழ் வடமராட்சி செம்பியன்பற்று பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு கட்டக்காடை சேர்ந்த ரமேஷ் பிரேமா என்னும் குடும்ப பெண்ணிடம் அவரது கணவரை கனடா அனுப்புவதாக கூறி பெண் ஒருவர் இருபத்தேழு லட்சம் எண்பதாயிரம் ரூபாவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெற்றுள்ளார். அதன் பின்பு அவரது தொடர்பு துண்டிக்கப்பட்டதுடன் தாம் மோசடி செய்யப்பட்டதை உணர்ந்த குடும்ப பெண் காசு பரிமாற்றம் செய்யப்பட்டமைக்கான அனைத்து ஆதாரங்களுடனும் காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததன் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தேக நபருக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் பயண தடை விதித்து பிடியாணை பிறப்பித்திருந்தது. குறித்த பெண் சந்தேக நபர் மருதங்கேணி காவல்துறையினரின் உதவியுடன் நேற்று செம்பியன்பற்றில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் குறித்த நபர் அதே பகுதியில் பலரிடம் மோசடி செய்தமை தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சந்தேக நபரை இன்று கிளிநொச்சி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த மருதங்கேணி காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை தன்னுடைய பணத்தை மோசடி செய்த குறித்த பெண்ணிடமிருந்து தனக்குரிய பணத்தை மீளப்பெற்று தருமாறு பாதிக்கப்பட்ட குடும்ப பெண் காவல்துறையினரை கேட்டுக் கொண்டுள்ளார். வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற இறுதிப் போர் உண்மையில் போர் அல்ல, விடுதலை புலிகளின் பிடியில் சிக்கியிருந்த மக்களையும் இடங்களையும் மீட்கும் மனிதாபிமான நடவடிக்கை என முன்னாள் ராணுவ தளபதி சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை ராணுவம் விடுதலை புலிகளுடன் இறுதியாக நடத்திய சண்டை போர் அல்ல, அது மனிதாபிமான நடவடிக்கையாகும். அது மனிதாபிமான நடவடிக்கையாக இல்லாமல் இருந்திருந்தால் சரணடைந்த பனிரெண்டாயிரம் விடுதலை புலி உறுப்பினர்களை படையினர் கொன்றிருப்பார்கள். காயமடைந்த விடுதலை புலிகளுக்கு கூட வைத்தியம் செய்தோம், அவர்களுக்கு உணவளித்தோம். விடுதலை புலிகளின் பிடியில் சிக்கியிருந்த மக்களை இடங்களை மீட்டு முழு நாட்டு மக்களுக்கும் சுதந்திரம் பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கையே அது.
விடுதலை புலிகள் தலதா மாளிகையை தாக்கினார்கள், காத்தான்குடி பள்ளிவாசலை தாக்கினார்கள், ஸ்ரீமா போதியை தாக்கினார்கள், அரந்தலாவை பிக்குகளை கொலை செய்தார்கள். ஆனால் எமது மனிதாபிமான நடவடிக்கையின் போது எந்தவொரு வணக்க ஸ்தலங்களையும் அழிக்கவில்லை என தெரிவித்தார். காசா மீதான இஸ்ரேலிய விமான தாக்குதல் ஒரு மருத்துவரின் வீட்டை தாக்கி அவரது பத்து குழந்தைகளில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டதாக கான் யூனிஸ் நகரில் உள்ள மருத்துவமனை தெரிவித்துள்ளது. டாக்டர் அலாகல் நஜாரின் குழந்தைகள் ஒருவரும் அவரது கணவரும் காயமடைந்தனர். ஆனால் உயிர் பிழைத்ததாக நாசர் மருத்துவமனை தெரிவித்துள்ளது. கான் யூனிஸில் தங்கள் விமானம் பல சந்தேக நபர்களை தாக்கியதாகவும் சம்பந்தப்படாத பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிப்பது குறித்து கூற்று மதிப்பாய்வு செய்யப்படுவதாகவும் இஸ்ரேலின் ராணுவம் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமராட்சி கிழக்கில் காணி சுவீகரிப்புக்கு எதிராக சட்ட ஆலோசனை முகாம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தலைமையில் முகாம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த முகாம் நேற்று வெற்றலைக்கேணியில் இடம்பெற்றது. கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமான இலக்கம் இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பதுக்கு அமைய அரசாங்கத்தால் சுவீகரிக்கப்பட உள்ள நிலங்களை பாதுகாப்பதற்காக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முகாமில் முப்பது வரையான சட்டத்தரணிகளும் பதினைந்து சட்டப்பீட மாணவர்களும் கலந்து கொண்டுள்ளனர். அத்தோடு இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சுகிர்தன் சயந்தன் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களும் செயற்பாட்டாளர்களும் என பலரும் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் மனநல பிரச்சினைகள் உள்ளவர்களுக்கு ஆதரவளிக்கும் அமைப்பான ஸ்கார்பரோ ஆரோக்கிய வலையமைப்பு அந்நாட்டில் வசிக்கும் ஈழத்தமிழரும் வணிக நிர்வாகியுமான ரோப் ரத்னவேல் மற்றும் அவரது மனைவி சுநாதன் ஆகியோர் ஒரு மில்லியன் டாலர்களை நன்கொடையாக வழங்கியுள்ளனர். ரோய் ரத்னவேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு யாழ் வடமராட்சியில் பிறந்தார். பதினேழு வயதில் அவர் ஒரு அரசியல் கைதியாக கைது செய்யப்பட்டு பின்னர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டவுடன் கனடா சென்றார். தற்போது கனடாவின் மிகப்பெரிய சுயாதீன சொத்து மேலாண்மை நிறுவனத்தில் ஒரு நிர்வாகியாக அவர் உள்ளார். இந்நிலையில் கனடாவில் மனநல பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு தேவைப்படும் ஆதரவை வழங்க ரோய் ரத்னவேல் முன்வந்துள்ளார்.